இரண்டாம் உலக யுத்த காலத்தில் நடைபெற்ற சில முக்கிய சம்பவங்கள் பற்றி உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அரசியல், சமூக, வரலாற்று பின்புலத்தில் இரண்டாம் உலக யுத்தம் பற்றிய ஒரு ஆழமான பார்வையை இந்த நிகழ்ச்சியினூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சிப்பாயின் நாடு பிடிக்கும் ஆசை என்று வர்ணிக்கப்படுகின்ற இந்த இரண்டாம் உலக யுத்தம் ஹிட்லருடன் ஆரம்பித்து ஹிட்லருடனேயே முடிந்துவிட்ட ஒரு யுத்தம் கிடையாது. திடீரென்று ஒரு நாள் வெடித்துவிட்ட ஒரு யுத்தமும் அல்ல அது. மிக மிக கவனமாக திட்டமிடப்பட்டு பலவிதமான தயாரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் முன்னெடுக்கப்பட்ட ஒரு யுத்தம் அது. உலக வரைபடம் பலவந்தமாக மாற்றியமைக்கப்பட காரணமான ஒரு யுத்தம் என்றும் அதனை குறிப்பிடலாம். புதிய பல தேசங்கள் உருவாக, பாரம்பரிய தேசங்கள் பல அழிந்துவிட, வல்லரசுகள் சில தோன்ற காரணமான ஒரு நீண்ட யுத்தம் அது. உலகையே இரண்டாக சுருக்கிய பனிப்போர் ஆரம்பமாக காரணமாக இருந்த யுத்தம் அது. இன்னொரு உலக யுத்தம் வந்துவிடக் கூடாது என்று மனித இனத்தை தீர்மானம் எடுக்க வைத்த ஒரு யுத்தம் என்றும் இரண்டாம் உலக யுத்தத்தை குறிப்பிடலாம். சில தரப்புகளுக்கு ஒரு ஆக்கிரமிப்பு போராக, வேறு சில தரப்புகளுக்கு தற்காப்பு போராட்டமாக, சில சமூகங்களுக்கு ஒரு விடுதலை போராக அமைந்திருந்த அந்த இரண்டாம் உலக யுத்தம் அமெரிக்கா என்கின்ற நாட்டிற்கு லாபம் கொளித்த ஒரு வியாபாரமாகவே அமைந்திருந்தது என்பது பற்றி கடந்த வாரம் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம்.
இரண்டாம் உலக யுத்தத்தின் பொழுது அந்த நேரத்திலேயே ஒரு வல்லரசு ஸ்தானத்திற்கு வந்துவிட்டிருந்த அமெரிக்கா எப்படி ஹிட்லர் தலைமையிலான நாசிகளுக்கு உதவியது என்றும், இரண்டாம் உலக யுத்த காலத்தில் அமெரிக்கா எப்படி யுத்த வியாபாரம் செய்து மிகுந்த லாபம் சம்பாதித்தது என்றும் கடந்த வாரம் விரிவாக பார்த்திருந்தோம். அப்படிப்பட்ட அமெரிக்கா எப்படி ஹிட்லருக்கு எதிராக மாறியது? எதற்காக ஜெர்மனி தலைமையிலான அணிக்கு எதிராக களத்தில் குதித்து யுத்தம் செய்தது? இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏழாம் திகதி காலை ஏழு நாற்பத்தி எட்டு மணி பசிபிக் சமுத்திரத்தில் ஹவாய் பிராந்தியத்தில் அமைந்திருந்த அமெரிக்காவின் ஒரு முக்கிய கடற்படை தளம் மீது ஜப்பான் திடீரென்று தாக்குதலை ஆரம்பித்தது. அந்த கடற்படை தளத்தின் பெயர் பேர்ல் ஹார்பர். சீறியபடி கடல் வானத்தில் இருந்து திடீர் திடீரென்று முளைத்த ஜப்பானிய விமானங்கள் அமெரிக்காவின் தளத்தின் மீது சகட்டு மேனிக்கு தாக்குதலை நடாத்த ஆரம்பித்தன. நூற்றுக்கணக்கான விமானங்கள் சாறை சாறையாக வந்தன. வந்த வேகத்தில் அமெரிக்க தளத்தின் மீது குண்டுகளை வீசிவிட்டு கண் இமைக்கும் நேரத்தில் வேகமாக மறைந்தபடி இருந்தன. பசிபிக் கடலில் இரகசியமாக நகர்ந்து பேர்ல் ஹார்பரை அண்மித்து விட்டிருந்த ஆறு விமானம் தாங்கி கப்பல்களில் இருந்து புறப்பட்ட ஜப்பானிய போர் விமானங்கள் தான் அமெரிக்க தளத்தின் மீது அந்த தாக்குதலை மேற்கொண்டபடி இருந்தன. ஜப்பானின் நேரடி சண்டைகளில் ஈடுபடக்கூடிய யுத்த விமானங்கள், லெவல் அண்ட் டைவ் பாம்பர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற திடீரென்று பூமியை நோக்கி பயணித்து தாக்குதல் நடாத்தக்கூடிய விமானங்கள், டோர்பிடோ பாம்பர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற மிகப்பெரிய குண்டுகளை கடலிலும் தரையிலும் விதைக்கக்கூடிய விமானங்கள் என்று மொத்தம் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ஜப்பானிய விமானங்கள் அந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் பேர்ல் ஹார்பரில் அமெரிக்காவின் மிகப்பெரிய படைக்கட்டுமானங்கள் அமைந்திருந்தன. பசிபிக் பிராந்தியத்தை மாத்திரமல்ல, முழு ஆசியாவையுமே வெற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கான படைப்பலத்தை அமெரிக்கா தனது அந்த தளத்தில் நிலைநிறுத்தி வைத்திருந்தது.
பேட்டில்ஷிப்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற போர்க்கப்பல்கள் எட்டு, குரூசர்ஸ் எட்டு, டிஸ்ட்ராயர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற தாக்குதல் கப்பல்கள் முப்பது, சப்மெரின்ஸ் அதாவது நீர்மூழ்கி கப்பல்கள் நான்கு, யுஎஸ்சிஜி கட்டர் என்று அழைக்கப்படுகின்ற கரையோர பாதுகாப்பு கப்பல் ஒன்று, நாற்பத்தி ஒன்பது சாதாரண வியாபாரத்தில் ஈடுபடுத்தப்படக்கூடிய கப்பல்கள், முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு யுத்த விமானங்கள், இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு விமான எதிர்ப்பு பீரங்கிகள், இவற்றுடன் நாற்பத்தி மூவாயிரம் போர் வீரர்கள். ஒரு மிகப்பெரிய படை கட்டுமானத்தையே அமெரிக்கா அங்கு நிலைநிறுத்தி வைத்திருந்தது. இப்படியான அமெரிக்காவின் இதயம் போன்ற ஒரு பகுதியைத்தான் ஜப்பான் தாக்கியிருந்தது. அமெரிக்காவோ அல்லது பேர்ல் ஹார்பரில் தங்கியிருந்த அமெரிக்காவின் படைத்துறையோ சற்றும் எதிர்பாராத ஒரு தாக்குதல். அவர்களின் கண் எதிரிலேயே அவர்களது படைக்கட்டுமானங்கள் நொறுங்கி விழுந்தன. தம்மை தாக்கிய ஜப்பானிய விமானங்கள் மீது அமெரிக்கர்கள் தாக்குதல் நடத்தினார்கள் தான். ஆனாலும் பேய்கள் போன்று சாறை சாறையாக முளைத்துக் கொண்டே இருந்த ஜப்பானிய விமானங்களின் அசுர பாய்ச்சலுக்கு முன்னால் அவர்களால் நின்று பிடிக்க முடியவில்லை. சில மணி நேரங்களுக்குள்ளேயே அனைத்துமே முடிந்து விட்டிருந்தன. வரலாறு காணாத ஒரு இழப்பினை அமெரிக்கா என்கின்ற ஒரு வல்லரசுக்கு ஏற்படுத்திவிட்டு வந்த வழியே திரும்பின ஜப்பானிய விமானங்களும் அந்த விமானங்களை சுமந்து வந்த ஜப்பானின் ஆறு விமானம் தாங்கி கப்பல்களும். ஜப்பான் போர் விமானங்களினால் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலினால் மிகப்பெரிய இழப்பினை சந்தித்தது அமெரிக்கா. அமெரிக்காவின் நான்கு யுத்த கப்பல்கள் ஜப்பானின் விமான குண்டுவீச்சுகளால் முற்றாக மூழ்கியிருந்தன. மேலும் நான்கு யுத்த கப்பல்கள் பாரிய சேதத்திற்குள்ளாகின. ஆயுத தளபாடங்களுடன் துறைமுகத்தில் தரித்து நின்ற இரண்டு சாதாரண வர்த்தக கப்பல்கள் மூழ்கியிருந்தன. குரூசர்ஸ் என்கின்ற தாக்குதல் கப்பல்கள் மூன்று, டிஸ்ட்ராயர்ஸ் மூன்று, சாதாரண கப்பல்கள் நான்கு போன்றனவும் பாரிய சேதங்களுக்கு உள்ளாகியிருந்தன. நூற்றி எண்பத்தி எட்டு போர் விமானங்கள் முற்றாகவே அழிக்கப்பட்டிருந்தன. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது விமானங்கள் பாரிய சேதத்திற்குள்ளாகியிருந்தன. ஜப்பானின் இந்த தாக்குதலினால் இரண்டாயிரத்தி நானூற்றி மூன்று அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு படை வீரர்கள் படுகாயமடைந்திருந்தார்கள்.
பேர்ல் துறைமுகமே ஒரு சுடுகாடு போன்று காட்சி தந்தது. அமெரிக்காவின் கப்பல்கள் மாத்திரமல்ல, அமெரிக்காவின் விமானங்கள் மாத்திரமல்ல, அமெரிக்காவின் படை வீரர்கள் மாத்திரமல்ல, அமெரிக்காவின் இராணுவ பலம் மாத்திரமல்ல, அமெரிக்காவின் வீரம், மரியாதை, வல்லரசு என்கின்ற இமேஜ் இவை எல்லாமே கூட அன்றைய தினம் பேர்ல் ஹார்பரில் பாரிய அடி வாங்கியிருந்தது. அமெரிக்கா இதனை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அமெரிக்கா மாத்திரமல்ல, உலகமே அப்படியான ஒரு தாக்குதலை எதிர்பார்க்கவில்லை. பேர்ல் ஹார்பர் மீதான தாக்குதல் தினம் என்பது அமெரிக்காவின் போரியல் வரலாற்றின் ஒரு கருப்பு தினம் என்று கூறலாம். அதேவேளை இரண்டாம் உலக யுத்தத்தின் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்ட ஒரு தினம் என்றும் அதனை குறிப்பிடலாம். ஆம், அமெரிக்கா என்கின்ற ஒரு வல்லரசை யுத்தத்தில் குதிக்க வைத்த தினம் அது. அதுவரை நடுநிலை என்கின்ற ஸ்தானத்தை வகித்து வந்த அமெரிக்காவை மறைமுகமாக ஜெர்மன், ஜப்பான், இத்தாலி கூட்டணிக்கு ஆதரவினை வழங்கிக் கொண்டிருந்த அமெரிக்காவை, யுத்தத்திற்கு தேவையான பெருமளவு ஆயுத தளவாடங்களை அந்த கூட்டணிக்கு வழங்கிக் கொண்டிருந்த அமெரிக்காவை எதிர் அணிக்கு வெற்றிகரமாக அனுப்பி வைத்த ஒரு தினம் என்று அன்றைய தினத்தை குறிப்பிடலாம். பேர்ல் ஹார்பர் தாக்குதல் நடைபெற்ற மறுதினம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி ஜப்பான் மீது போர் பிரகடனத்தை மேற்கொண்டது America.
Yesterday, December seventh, nineteen forty-one, a date which will live in infamy, the United States of America was suddenly and deliberately attacked. No matter how long it may take us to overcome this premeditated invasion, the American people in their righteous might will win through to absolute victory.
ஒரு மூர்க்கமான வெறியுடன் மூன்றாம் உலக யுத்தத்தில் குதித்தது அமெரிக்கா.
ஜப்பானை விரட்டு விரட்டென்று விரட்டி அணுகுண்டு வீசி அதனை அழித்து விடும்படியான ஒரு கோபத்தை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்திய ஒரு தாக்குதல் தான் பேர்ல் துறைமுக தாக்குதல். இன்றைக்கு கூட ஆயுதம் தரிக்கும் ஒரு நிலைக்கு ஜப்பானை அனுமதிக்காமல் வைத்திருக்கும் வைராக்கியத்தை அமெரிக்காவுக்கு வழங்கிய ஒரு தாக்குதல் தான் அந்த பேர்ல் ஹார்பர் தாக்குதல். உண்மையில் சொல்ல போனால் பேர்ல் ஹார்பர் தாக்குதல் நடைபெற்ற காலப்பகுதியில் ஒட்டுமொத்த ஐரோப்பாவையுமே கைப்பற்றிவிடும் நிலையில்தான் ஜெர்மனி தலைமையிலான ஆக்சிஸ் அலையன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஜெர்மன், இத்தாலி, ஜப்பான் போன்ற நாடுகள் இணைந்த அணியின் நிலை இருந்து கொண்டிருந்தது. பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகளை இந்த அணியின் தாக்குதலின் முன்னால் நின்று பிடிக்க முடியாமல் தட்டு தடுமாறிக் கொண்டிருந்தன. பிரித்தானியாவின் தலைநகர் லண்டன் ஜெர்மன் போர் விமானங்களின் குண்டு வீச்சுகளால் அதிர்ந்து கொண்டிருந்தன. பிரான்சின் தலைநகர் பாரிஸ் ஜெர்மன் படைகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தன. கிழக்கே சோவியத் ரஷ்யாவை கபலீகரம் செய்துவிடும் நோக்கத்தில் மிகப்பெரிய படைக்கட்டுமானங்களை ரஷ்யாவின் அத்தனை எல்லைகளுக்கும் ஜெர்மனி அனுப்பி கொண்டிருந்தது. இத்தாலியோ ஆப்பிரிக்காவில் இருந்த பிரித்தானியாவின் காலனிகளை கைப்பற்றி பிரித்தானியாவை திக்குமுக்காட வைத்துக் கொண்டிருந்தது. மறுபக்கம் ஜப்பானோ சீனா மீதும் ஆசியாவில் பிரித்தானிய காலனிகள் மீதும் மரண அடி அடித்துக் கொண்டிருந்தது. அலைட் பவர்ஸ் என்று அழைக்கப்பட்ட பிரிட்டன், பிரான்ஸ் தலைமையிலான அணி தோல்வியின் பாதையில் பயணிக்க ஆரம்பித்திருந்த ஒரு நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் தான் அமெரிக்கா அந்த யுத்தத்தில் குதிக்கும் ஒரு நிலையை பேர்ல் ஹார்பர் சம்பவம் உருவாக்கியிருந்தது. இரண்டாம் உலக யுத்தத்தில் பாரிய காட்சி மாற்றங்கள் திடீர் திடீரென்று ஏற்பட ஆரம்பித்தன.
இரண்டாம் உலக யுத்தத்தின் நிறம், மணம், குணம் எல்லாமே ஒரு அதிசயம் போன்று தலைகீழாக மாறத் தொடங்கியது. அதுவரை தோல்வி பாதையில் பயணித்துக் கொண்டிருந்த பிரிட்டன் தலைமையிலான அணி அமெரிக்காவின் இணைவை தொடர்ந்து வெற்றி பாதையில் கம்பீரமாக பயணிக்க ஆரம்பித்தது. இந்த இடத்தில் சில கேள்விகள் எழும்புவது தவிர்க்க முடியாதது. இதற்காக அமெரிக்காவின் அந்த பேர்ல் துறைமுகத்தின் மீது திடீர் தாக்குதலை நடாத்தியது ஜப்பான்? யுத்தத்தில் சம்பந்தப்படாமல் நடுநிலையாக நின்று கொண்டிருந்த அமெரிக்கா மீது இதற்காக ஜப்பான் ஒரு தாக்குதலை வலிந்து மேற்கொண்டது? ஹிட்லருக்கும் ஜப்பானுக்கும் நேரடியாகவே ஆயுதங்களை வழங்கிக் கொண்டிருந்த அமெரிக்காவை எதற்காக பயத்துக் கொண்டது ஜப்பான்? நடுநிலையாக நின்று கொண்டிருந்த ஒரு வல்லரசை எதற்காக எதிரி தரப்புக்கு வெற்றிகரமாக அனுப்பி வைத்தது ஜப்பான்? தன்னை வலிந்து தாக்கிய ஜப்பானை எப்படி எப்படியெல்லாம் அமெரிக்கா பழிவாங்கியது? இந்த கேள்விகளுக்கான பதிலை அடுத்த வாரம் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.